ஆடிப்பூரத்தை முன்னிட்டு வளையல் அலங்காரத்துடன் காட்சியளித்த அம்மனை ஏராளமான பக்தர்கள் கண்ணார கண்டு வழிபட்டனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகரில் உள்ள எல்லை மாரியம்மன் கோவிலில் ஆடிப்பூர விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி இரண்டு லட்சத்து எட்டு வளையல்களை கொண்டு அம்மன் சிலை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வண்ண ஒளி கலவையாலும் சிறுவர் சிறுமியரின் வயலின் இசையாலும் ஆடிப்பூர வளைகாப்பு விழா வண்ணமயமானது. வளைகாப்பு விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் தாம்பூல பை வழங்கப்பட்டது. இதேபோல் கும்பகோணம் அருகேயுள்ள முல்லைவனநாத சாமி கோவிலில் வீற்றிருக்கும் அம்மனுக்கு முப்பத்தி எட்டாயிரம் வளையல்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. திருச்சி மாவட்டம் சீராத்தோப்பு அருகேயுள்ள லலிதாம்பிகை ஆலயத்தில் வண்ண மலர்கள் மற்றும் வளையல் அலங்காரத்தில் காட்சியளித்த அம்மனை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு ஆயிரம் கண்ணுடையாளாக காட்சியளித்த நித்திய சுமங்கலி அம்மனை சுற்றுவட்டார பகுதி மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகேயுள்ள மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மேளதாளங்கள் முழங்க கிராம தேவதைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டனர். மாவிளக்கு தட்டுடன் ஆயிரக்கணக்கான பெண்கள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. பட்டுப்புடவை உடுத்தி மலர் அலங்காரத்துடன் எழுந்தருளிய விருத்தாம்பிகை அம்பாளுக்கும் விருத்தகிரீஸ்வரருக்கும் வேத மந்திரங்கள் முழங்க அர்ச்சகர்கள் திருக்கல்யாணம் செய்து வைத்தனர். இந்த விழாவில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.